இன்னும் 3 மாதத்தில் இந்திய படைகள் வெளியேறும் என்று நாடாளுமன்றத்தில் மாலத்தீவு அதிபர் உறுதி. வரும் மே மாதத்திற்குள் இந்திய படைகள் மாலத்தீவில் இருந்து வெளியேறும் என்று அந்நாட்டு அதிபர் முகமது மொய்சு அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். சீன ஆதரவாக அறியப்படும் முகமது மொய்சு மாலத்தீவு அதிபரானதை அடுத்து அந்நாட்டில் இருக்கும் இந்திய ராணுவத்தை வெளியேற்றுவதில் தீவிரம் காட்டி வருகிறார். இந்நிலையில் இன்று திங்கட்கிழமை அன்று அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய முகமது மொய்சு, மாலத்தீவு விவகாரங்களில் தலையிடவோ அதன் இறையாண்மைக்கு பாதிப்பு ஏற்படுத்தவோ எந்த நாட்டையும் அனுமதிக்க முடியாது. மாலத்தீவின் 3 விமான தளங்களில் இந்திய துருப்புகள் உள்ளன. அவற்றில் ஒரு விமான தளத்தின் உள்ள இந்திய துருப்புகள் மார்ச் 19ஆம் தேதிக்குள் வெளியேறி விடுவார்கள். மற்ற 2 விமான தளங்களில் உள்ள இந்திய துருப்புக்கள் மே 10ஆம் தேதிக்குள் வெளியேறி விடுவார்கள். இதற்கான ஒப்பந்தம் இந்தியா மாலத்தீவு இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். முகமது மொய்சுவின் இந்த நடவடிக்கைக்கு மாலத்தீவின் இருபெரும் எதிர்க்கட்சிகளான MDP மற்றும் ஜனநாயக கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. அதிபர் நாடாளுமன்றத்தில் பேசும்போது MDPயின் 43 உறுப்பினர்கள் மற்றும் ஜனநாயக கட்சியின் 13 உறுப்பினர்கள் என 56 உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்துள்ளனர். முகமது மொய்சு பேசும்போது அவையில் 24 உறுப்பினர்கள் மட்டுமே இருந்துள்ளனர். இது மாலத்தீவு நாடாளுமன்ற வரலாற்றில் அதிபரின் உரைக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. முகமது மொய்சுவின் இந்திய விரோத போக்கு தவறானது என கூறி வரும் MDP மற்றும் ஜனநாயக கட்சி ஆகியவை அதிபர் முகமது மொய்சுவை பதவி நீக்கம் செய்ய முயன்று வருகின்றன. மாலத்தீவில் 87 இந்திய துருப்புகள் உள்ளன. அவை அந்நாட்டில் மனிதாபிமான உதவிகளையும் மருத்துவ உதவிகளையும் செய்து வருகின்றன. படைகளை இந்தியா திரும்ப பெற்றாலும் விமானப்படை தளங்களை தொடர்ந்து பயன்படுத்த மாலத்தீவு உடன் இந்தியா ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளதாக இந்திய வெளியுறவுத்துறை கூறியிருப்பதாக ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.